ஊதியூர் அப்படின்ற ஒரு ஊரில் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொன்னூதி மலை அப்படின்ற ஒரு மலையில் தான் நான் இருக்கிறேங்க. இது உண்மையிலுமே ஒரு அற்புதமான ஒரு இடம், வரலாற்று சிறப்பு மிக்க இடம்.
கட்டி 2000 வருஷ பழமையானது.
சஞ்சீவி மலை எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து தென் சஞ்சீவி மலை அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள், அறிவியல் ஆராய்ச்சியாளர்களாலேயே சொல்லப்படுது. ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேய வட்டங்க, ஊதியூர் அப்படின்ற ஒரு ஊரில் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொன்னூதி மலை அப்படின்ற ஒரு மலையில் தான் நான் இருக்கிறேங்க. இந்த இடத்துக்கு ஆக்சுவலாக எனக்கு இந்த இடத்த பற்றி தெரியாதுங்க. திண்டுக்கல் போயிட்டு அந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை வீடியோ எடுத்துகிட்டு ரிட்டன் வர வழியிலேங்க ஊதியூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருந்தது. ஓகே, பக்கத்துலலாம் மலை இருக்குது, நான் கேள்விப்பட்டிருக்கேன், சும்மா சிம்பிளாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் குகை இருக்குது, அங்கே சித்தர் வந்துட்டு தவம் பண்ணதாலாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கேள்விப்பட்டேன். ஆனால் உண்மையிலுமே இங்கே வந்து இப்போ நான் இந்த வீடியோவை பற்றி உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா இதில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. இது உண்மையிலுமே ஒரு அற்புதமான ஒரு இடம், வரலாற்று சிறப்பு மிக்க இடம். நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு இடம் இருக்குதுன்றது மேக்ஸிமம் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஆனால் இந்த வீடியோ மூலியமாக இதை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஒரு அற்புதமான ஒரு இடம் அப்படின்னா இது வந்து தென், அதாவது உங்கள் சஞ்சீவி மலை எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து தென் சஞ்சீவி மலை அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள், அறிவியல் ஆராய்ச்சியாளர்களாலேயே சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் நம்ம இப்போ இருக்கிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த மலையினோட ஒரு சின்ன வரலாறு நான் சொல்கிறேன். இந்த மலைக்கு பொன்னூதி மலை அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, பொன் அப்படின்னா நகை. ஓகே, இந்த மலையில் வாழ்ந்த ஒரு சித்தர், அந்த சித்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே இருக்கிற மக்கள், இந்த மலையை சுற்றி இருக்கிற இந்த உள்ளூர் மக்கள் வந்துட்டு பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தன்னோட வாழ்வாதாரத்துக்கு எந்த ஒரு அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ண தேவையான பணம் இல்லை, வசதி இல்லை அப்படின்றதுனால ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட இந்த சித்தர் மகாமுனி போகர் இருக்கிறார் பார்த்தீங்களா, போகர் அவர்கிட்ட போய் ஒரு வரத்தை வாங்கிக்கிட்டு வர்றாரு, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வர்றாரு. இந்த மலையில் இருந்த சித்தர், அவரோட பேர் நான் வந்து உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன்.
என்ன வரம் வாங்கிட்டு வர்றார் அப்படின்னா, மூலிகைகளை வச்சு எப்படி தங்கம் பொன் செய்யறது அப்படின்ற வரத்தை வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு வராரு. அப்படி போய் தெரிஞ்சுக்கிட்டு வந்து இந்த மலையில் இருக்கக்கூடிய மூலிகைகளை பறித்து பறித்து நெருப்பு மூட்டி அதை வந்து ஊதி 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 அதை வந்து பொண்ணாக மாற்றுறாரு. அப்படி மாற்றினதுனால தான் இந்த மலைக்கு பேர் வந்துட்டு பொன்னூதி மலை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு.
அந்த மூலிகையில் தங்கத்தை உருவாக்குறதுக்கு வந்து ஒரு அடுப்பு கூட்டி புடம் போட்டு அதை ஊதி ஊதி தங்கத்தை உருவாக்குனதுனால பொன்னூதி மாமலைன்னு வந்தது. ஊதியூருங்கிற ஒரு இதுவும் வந்தது. நான் இந்த கோயிலுக்கு 14வது தலைமுறை சேர்ந்தவன்.
இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கிறது சந்திரகாந்த பாறை. இந்த பாறையினோட சிறப்பு என்ன அப்படின்னா, சூரியன் சந்திரன் இந்த ரெண்டுனுடைய பவர் வந்துட்டு சக்தி வந்துட்டு பௌர்ணமிக்கு மாதம் மாதம் பௌர்ணமி வருது இல்லைங்களா, அந்த பௌர்ணமி அப்போ சந்திரனுடைய முழு பவரையும் இந்த பாறையானது ஈர்த்து வச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஈர்த்து வச்சிருந்து அந்த பௌர்ணமியிலிருந்து 8 நாளைக்கு இந்த பாறையில் அந்த சக்தி இருக்கிறதாவும், ஸோ அந்த டைமில் வந்து இந்த பாறையில் உட்கார்ந்து இல்லை கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு தூங்கி போனால் இந்த மனசில் இருக்கிற பாரம் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தீரும் அப்படின்றது இங்கே இருக்கிற மக்களினுடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க.
சந்திரகாந்த கல்னா என்னென்னா, சூரிய சந்திரனிலிருந்து வர்ற கதிரியக்கங்களை வாங்கி தாவரங்களுக்கும் உயிரினங்களுக்கும் சுத்திகரித்து கொடுக்கறது தான் சந்திரகாந்த கல்லுடைய பவரு. இது பௌர்ணமிக்கு முத நாள் இருந்து பௌர்ணமி முடிஞ்சு 6 நாளைக்கு அந்த கல்லுக்கு அதீத சக்தி இருக்கும். இங்கே இருக்கிற மூலிகையிலும் பௌர்ணமியிலிருந்து ஒரு 8 நாளைக்கு அதிகமாக அந்த மூலிகையில் விரிச்சாகுது. இவர் அந்த மூலிகையில் வந்து ஊதி ஊதி தங்கத்தை உருவாக்குற நேரத்தில் அந்த மூலிகையிலிருந்து வர்ற ஒரு ரசத்தை எடுத்து ஒரு மருந்தாக வந்திருக்கு. அப்போ இந்த பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இந்த மலைக்கு வந்தவங்கெல்லாம், ஐயா சித்தரே எங்களுக்கு இந்த மாதிரி நோய் இருக்குது, இதுக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு கேட்கும்போது ஒரு கஷாயமாக காய்ச்சி எல்லாத்துக்கும் கொடுத்து அவங்க கொடிய நோயில் தீர்த்திருக்கார். அந்த அவர் எழுதி வச்ச ஏட்டின் பிரகாரமும் எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததின் பிரகாரம் தான் இங்கே மூலிகை கஷாயம்னு ஒன்று தயாரித்து கொடுக்குறோம்.
இதை வேணால் நான் உண்மையினே சொல்லுவேன். ஏன்னா நான் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இங்கே இருந்தேன். இந்த பாறையில் படுத்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளசண்ட்டாக ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கிறத வந்துட்டு என்னால் ஃபீல் பண்ண முடியுதுங்க.
இங்கே வர்றவங்களுக்கு பௌர்ணமிக்கு முத நாள் வந்து கேன்சர் பேஷண்ட்டுகளுக்கு ஒதுக்கியிருக்கோம். முத நாள் நைட்டு அவங்க வந்து இந்த சந்திரகாந்த கல் பாறையில் படுத்திருந்து போவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஜென்ரலாக வர்ற நைட்டு விடிய விடிய பூஜை நடக்கும். அந்த கோயிலுக்கு வர்றவங்க அத்தனை பேரும் அந்த சந்திரகாந்த கல் பாறையில் படுத்து எந்திரிச்சு போவாங்க. பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்கள அந்த பாறைக்கு ஒதுக்கியிருக்கோம். ஏன்னா மற்ற நாளில் ஒதுக்குனா அவங்க வந்து அவங்களுக்கு இடைஞ்சலாகி அவங்கள தூங்குறவங்கள எழுப்பிவிட்டாங்கன்னா வம்பா போயிடும்.
அதுக்கப்புறம் இந்த சித்தர் வந்துட்டு கிட்டத்தட்ட 800 வருஷம் கொஞ்சம் இல்லைங்க, 800 வருஷம் தவம் இருந்து சிவன்கிட்ட இருந்து அருள் வாங்கியிருக்கிறாரு. அவர் தவம் செய்த அந்த இடத்துல தான் நம்ம இப்போ உட்காந்துருக்குறோம். அந்த பொன்னூதி மலையில தான் நம்ம இப்போ உட்காந்துட்ருக்குறோம். அந்த சித்தர் எந்த அளவுக்கு வல்லமை படைச்சவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தன்னோட தியானத்தை முடித்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொன்னூதி மலையில் தியானத்தில் இருந்திருக்கிறாரு. இதை முடித்து அவர் தஞ்சாவூருக்கு அப்புறம் திருப்பதி போய் தான் அவர் வந்து ஜீவசமாதி அடைகிறாரு. அப்படி அவரோட பயணத்தில் ஒரு வீடு பயணம் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு மேலே ஒரு கொக்கு பறந்துருக்கு. அந்த கொக்கு என்ன பண்ணியிருக்கு, அவருக்கு மேலே எச்சம் விட்டுருச்சு. ஸோ அந்த எச்சம் விட்டதுனால கோபம் அடைஞ்ச இந்த சித்தர் அந்த கொக்கை முறைச்சிருக்கிறாரு. அப்போவே அந்த கொக்கு எரிஞ்சு சாம்பலாயிருக்குது. ஸோ அந்த அளவுக்கு தனக்கு சக்தி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட அந்த சித்தர் கொஞ்சம் யாருக்கா இருந்தாலுமே அந்த ஒரு எண்ணம் வரும் இல்லைங்களா, ஓ நம்ம அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு எண்ணத்தில் ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறாரு. அந்த வீட்டுக்கு போய், அம்மா நான் முனிவன் வந்திருக்கிறேன், நான் சித்தர் வந்திருக்கிறேன், எனக்கு வந்து அன்னமிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாசகம் கேட்டிருக்கிறாரு. ஆனால் அந்த வீட்டில் இருந்த பெண்மணி தன்னோட கணவருக்கு தன்னோட பணிவடைகளெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த சித்தரை பார்க்க வெளியே வந்திருக்கு. சித்தர் கோபமுற்று, நான் யாசகம் கேட்டு வந்திருக்கிறேன், ஆனால் வெளியே வர இவ்வளவு தாமதமா அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிருக்கிறாரு, தன்னோட வெறுப்பை காட்டியிருக்கிறாரு. அப்போ அந்த பெண்மணிக்கு எதுவுமே ஆகலை. இவர் மறுபடியும் என்னடா நம்ம பார்க்குறோம், ஆனால் அந்த பெண்மணிக்கு எதுவுமே ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்துருக்கிறாரு. அப்போ அந்த பெண்மணி கேட்டிருக்கிறாங்க, கொக்கென நினைத்தாயோ கொங்கனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. நம்ம அங்கே கொக்கை எரித்து சாம்பலாக்குனது இந்த பெண்மணிக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. கொக்கென நினைத்தாயோ கொங்கனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. யார் அந்த பெண்மணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயன் திருவள்ளுவர் அவருடைய மனைவி வாசுகி. அவங்க தான் இவரை பார்த்து அப்படி சொல்லியிருக்கிறாங்க. இவருக்கு, அதாவது இந்த சித்தருக்கு போகர் சொல்லியிருப்பார், எனக்கு நீங்கள், போகர்கிட்ட இந்த சித்தர் கேட்டிருக்கிறார், எனக்கு நீங்களே ஒரு பேர் வச்சிருங்க, நல்ல பேரா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு போகர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, உனக்கு இந்த வரங்களை நான் கொடுத்துட்டேன், இந்த பொன் செய்கிற அந்த மந்திரங்களை நான் உனக்கு சொல்லி கொடுத்துட்டேன், ஆனால் உனக்கு பேர் வந்துட்டு நான் வைக்கணுன்றது விதி கிடையாது, உனக்கு பேர் ஒரு பெண் தான் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த வாசுகி அம்மா என்ன சொன்னாங்க, கொக்கென நினைத்தாயோ கொங்கனா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ அந்த கொங்கனா அப்படின்றத வச்சு தான் கொங்கண சித்தர் அப்படின்ற நேம் அவருக்கு வந்ததுங்க. நம்ம இப்போ அந்த கொங்கண சித்தர் இருந்த அந்த பொன்னூதி மலையில தான் நம்ம இருக்கிறோம்.
ஓகே, இந்த கொங்கண சித்தர் இவர் வந்து எப்படி சித்தர் ஆனார்? ஃபர்ஸ்ட் இவர் சித்தர் ஆனதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணினாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இவர் ஃபஸ்ட்டு எப்படி சித்தன் ஆனார், எப்படி இவருக்கு வனவாசம்னா பிடிச்சது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இவருடைய சொந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா நாடுங்க. கேரளாவில் பிறந்து வளர்ந்தவர் இவர். இவருடைய 16 வயசில் இவர் வந்துட்டு வனவாசம் நான் போகணும், காடுகளுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அப்பாவான மகாராஜன் அப்படின்ற மன்னர் தான் அவரோட அப்பா. அவர்கிட்ட வந்து கேட்குறாரு, தன் மகனினுடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக சரி நீ சென்றுவா மகனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ அதனால தான் அவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு கேரளாவிலிருந்து இந்த ஊதியூர் மலை, அதாவது இந்த பொன்னூதி மலைக்கு அவர் வராரு. இங்கே வந்து அவர் கையில் கிடைக்கிற, அதாவது கண்ணுக்கு தெரிகிற விலங்குகள், பறவைகள் எல்லாத்தையும் கொன்று கூச்சிருக்கிறாரு. அது வந்துட்டு அவரோட ஒரு ஹேபிட்டு. கொன்று குவிச்சிருக்கிறாரு. அவர் கொன்று குவிச்சு அவரோட கையில் வந்து ரத்த கரைகள்லாம் ஏற்பட்டிருக்கும் இல்லையா, அந்த ரத்த கரையை எல்லாமே கழுவுறாரு. அவர் கழுவுன அந்த ஒரு சுனை இந்த மலையில் இன்னமும் கிணறு மாதிரி இன்னமும் அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கொங்கண சித்தர்னுடைய ஜீவ சமாதிக்கு பக்கத்திலேயே நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே ஏறி போனோம் அப்படின்னா ஒரு பாறை, ஒரு குகை போன்ற அமைப்பு இருக்குதுங்க. அது குகை போன்ற அமைப்பு இல்லை, குகை தான்.
அந்த குகையில் தான் வந்துட்டு கொங்கண சித்தர் உட்காந்து தவம் பண்ணினாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற அந்த கோயிலை சேர்ந்த பூசாரி என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் ஜீவ சமாதியான இடத்துல தான் இந்த கோயில் இருக்கிறதாவும், அந்த பாறை குகை வந்துட்டு இவர் கொங்கண சித்தரும் போகர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பழனிக்கு போயிட்டு வர ஒரு வழியாக தான் அந்த குகையை பயன்படுத்தினாங்களே ஒழிய அங்கே உக்காந்து இவங்க வந்துட்டு தியானம் பண்ணதா இல்லை அப்படின்ற மாதிரி தான் இங்கே இருக்கிற பூசாரி சொல்கிறாருங்க. ஸோ அந்த குகை வந்துட்டு இப்போ தியானம் செஞ்ச இடம் கிடையாது. அது வந்துட்டு ஒரு சுரங்கப்பாதையாக யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. நாளடைவில் அந்த சுரங்கப்பாதையானது 19ஆம் நூற்றாண்டின் ஸ்டார்டிங்லேயே அதை வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதுனால அதை வந்து அடைச்சிருக்கிறாங்க. இந்த கோயிலை சார்ந்தவங்க அதை வந்து அடைச்சிருக்கிறாங்க.
கொங்கண சித்தர் கோயில், ponnuthi maamalai, Uthiyur.
இந்த கோயில் கட்டி 2000 வருஷம் பழமையானது. அதுக்கு ஆதாரம் வந்து எந்த கோயிலோ வீடோ கட்டும்போது ஒரே மட்டமாக தான் கட்டுவாங்க. ஆனால் இந்த கோயில் பாருங்கள், முன்னாடி இறங்கி பின்னாடி இறங்கியிருக்கும். அது காரணம் நடுவில் பாறை வளர்ந்ததுனால இந்த கோயில் ரெண்டாக பொளந்துருச்சு. 2001 வந்து நான் அதுக்கு இந்த ரோட்டுக்கு வெள்ளைக்கோடு போடுற அதையும் அலுமினியத்தையும் காய்ச்சி ஊற்றி அடைச்சோம். கொங்கண சித்தர் இங்கே வந்தோடனே எதிர்த்தாப்பில் இருக்க பாறையில் தான் ஃபஸ்ட்டு வந்து நின்னார். அது சந்திரகாந்தக்கல் பாறை. அந்த மூலிகை கஷாயமும் வந்து அந்த காய்ச்சினுடைய சக்கையை இங்கே உலர போட்டு அதிலிருந்து வர்றதான் இந்த கோயிலில் கொடுக்குற திருநீர். பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி தான் அன்னைக்கு தான் இவர் வரம் பெற்றது. ஒரு ஒரு தேய்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு இங்கே யாகம் வளர்த்தி அந்த யாகத்திலிருந்து வர்ற சாம்பலை எடுத்து சலித்து பௌர்ணமி அன்னைக்கு அவர் மேலே வந்து ஒரு 10,000 ஒரு ரூபா காசையும் அந்த நாங்கள் தயாரித்த மூலிகை திருநீரையும் போட்டு வலிச்சு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். அவர் வந்து மூலிகையில் தங்கத்தை உருவாக்கி எல்லாத்துக்கும் கொடுத்தாரு. எங்களால் மூலிகையில் தங்கத்தை உருவாக்க முடியாதனால அவருடைய நினைவாக ஒரு ரூபா காயின்ஸுங்கிற முறையிலையுமே மூலிகை கஷாயமும் மூலிகை மருந்தும் கொடுத்துட்ருக்கோம். இந்த மலையை சுற்றி வந்து சந்திரகாந்தக்கல் இந்த கோயிலை சுற்றி வந்து சந்திரகாந்தக்கல், அக்குப்பஞ்சர், விஷமுறி பாறைகள் இருக்குது. அபூர்வ மூலிகைகள் உள்ள பகுதி இது. இந்த மலை வந்து தமிழ்நாடு வனத்துறை கண்ட்ரோலில் இருக்குது. இந்த கோயில் வந்து எங்கள் பரம்பரையாக நாங்கள் இந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிட்டு வர்றோம். இங்கே வர்றவங்களுக்கு பௌர்ணமிக்கு முத நாள் வந்து கேன்சர் பேஷண்ட்டுகளுக்கு ஒதுக்கியிருக்கோம். முத நாள் நைட்டு அவங்க வந்து இந்த சந்திரகாந்தக்கல் பாறையில் படுத்திருந்து போவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஜென்ரலாக வர்ற நைட்டு விடிய விடிய பூஜை நடக்கும். அந்த கோயிலுக்கு வர்றவங்க அத்தனை பேரும் அந்த சந்திரகாந்தக்கல் பாறையில் படுத்து எந்திரிச்சு போவாங்க. பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்கள அந்த பாறைக்கு ஒதுக்கியிருக்கோம். ஏன்னா மற்ற நாளில் ஒதுக்குனா அவங்க வந்து அவங்களுக்கு இடைஞ்சலாகி அவங்கள தூங்குறவங்கள எழுப்பிவிட்டாங்கன்னா வம்பா போயிடும். ஒரு கோயிலில் அன்னதானத்திலிருந்து எல்லாம் நாங்கள் செய்கிறோம். எல்லாமே வர்றவங்க கொடுக்கறத வச்சு எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் மூலிகையில் நாங்கள் சரி பண்ணுவோம். சுகரு, ப்ரெஷரு, கேன்சர் இது வரக்கூடாது. வந்துருச்சா உயிருள்ள வரைக்கும் இருக்கும். கட்டுப்படுத்தலாமே ஒழிய இல்லைன்னு பண்ண முடியாது. இங்கே பௌர்ணமி அன்னைக்கு காலையிலிருந்து மறுநாள் சாயந்தரம் வரைக்கும் 24 மணி நேரம் கோயிலும் நீக்கியிருக்கும். அன்னதானத்திலிருந்து எல்லாம் கிடைக்கும். மூலிகை மருந்தும் கிடைக்கும்.
இந்த பொன்னூதி மலையினுடைய அடிவாரத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வேலாயுத சுவாமி கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இன்னமும் இருக்குது. அந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட 9ஆம் நூற்றாண்டை சார்ந்ததுங்க. அந்த கோவில் 9ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. ஸோ அதில் இருக்கிற கோவிலில் இருக்கிற அந்த முருகர் சிலையானது இங்கே இருந்த கொங்கண சித்தரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போகர் எப்படி பழனியில் இருக்கிற முருகரை வந்துட்டு நவபாசனங்களை கொண்டு உருவாக்கினாரோ அந்த மாதிரி இங்கே இருந்த கொங்கண சித்தர் வந்துட்டு ஐவகை மூலிகையால், அதாவது 5 வகை மூலிகையை கடைஞ்சி அதை அரைச்சி அதன் மூலியமாக தான் வந்துட்டு இந்த கோயிலில் இருக்கிற முருகர் சிலையை உருவமைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லைங்க, இங்கே கொங்கண சித்தரனுடைய முதல் சீடரான ஸ்ரீ செட்டி தம்பிரான் சித்தர் அவர்களுடைய ஜீவசமாதி இங்கே இருக்குதுங்க. சீடரை தரிசித்து விட்டு பின்னர் கொங்கண சித்தர் கோவிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காலங்காலமாக இருக்கிற ஐதீகங்க.
இது வந்து ponnuthi maamalai.
ஓகேங்க.
பொன்னூதிமான்னா 18 சித்தர்கள்.
ஆ
18 சித்தரில் ஒரு சித்தர் கொங்கண சித்தர்.
ஓகே ஓகே
கொங்கண சித்தர் எங்கே உலகமெங்கும் சுற்றிட்டு கடைசியில் ஊதியூர் மலைக்கு வந்தார்.
ஓகேங்க.
ஊதியூர் மலைக்கு வந்தோடனே கொங்கண சித்தர் பிரசித்தினி வச்சு நம்ம முருகரை பிரசித்தி வச்சார்.
ஆ ஆ ஓகேங்க.
அந்த முருகரை பிரசித்தினி வச்சு போட்டு இங்கே வந்து தியானம் பண்ணி மேலே கோயிலுக்கு போய் திருப்பதியில் போய் ஜீவசமாதியாக இருக்கிறார்.
ஓகே ஓகேங்க.
18 சித்தர்களுக்குமே சீடர்கள் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் சீடர்களையே 300 வருஷம் தவம் இருந்து உயிரோடாக்கி நம்ம தம்பிரான் சித்தர்.
ஓகே ஓகேங்க.
அதாவது தலை தப்பிச்சு தம்பிரான் முனின்பாங்க.
ஆ
நம்ம தாத்தா பெரியங்களா எந்த சாமி முன்னிப்பாவோம் தம்பிரான் முனிச்சு தப்பிச்சாம்பாங்க.
ம் ம் ஓகேங்க.
தலை தப்பிச்சு தம்பிரான் முனியும். இப்போ தம்பிரான் சன்னிதானம் இங்கே. இந்த சன்னிதானத்துக்குள்ள வந்துட்டாலே நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஆ ஆ
லட்சுமி கணபதி இங்கே சன்னிதானங்கன்னு இந்த சன்னிதானத்தில் லட்சுமி கணபதி பிரசித்தின்னு வச்சுக்கிறோம்.
ம்
1000 இடத்துல விநாயகர் பார்க்கலாம்.
ம்
1000க்கு 5 இடம் தான் லட்சுமி கணபதி.
ஆ ஆ உங்களுக்கு டைம் கிடைச்சா உங்களுக்கு ஒரு நாள் இந்த பக்கம் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலையாக இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த சித்தர், அதாவது இவர் வந்து 18 சித்தர்களில் ஒருத்தர். 18 சித்தர்களில் ஒருத்தரான அந்த கொங்கண சித்தரை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய சித்தர்கள், அதாவது 18 சித்தர்கள் வந்து இன்னும் இருக்கிறாங்க. இந்த சித்தர் வாழ்ந்த இந்த மலை மாதிரியே இப்போ அந்த 18 சித்தர்களும் ஒவ்வொரு மலையிலையும் ஒரு கொஞ்சம் கொஞ்ச நாள் இருந்து தவம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அடுத்தடுத்த சித்தர்கள் அடுத்தடுத்த தவம் பண்ண இடங்களை வந்துட்டு நம்ம எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை கண்டிப்பாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கங்க. Okay, thank you.